வணக்கம் மக்களே. நாங்கள் இந்த ஆஃபீஸ் எதுக்காக ஓப்பன் பண்ணியிருந்தோம்னு கேட்டிங்கன்னா, காரே இல்லாதவங்க கார் வாங்கணும்னு சொல்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணோம்.
மண்ணிலே ஈரமுண்டு,
ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு இந்த காலகட்டத்தில் எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது எங்களுக்கு நல்லாவே தெரியும்.
முள்காட்டில் பூவும் உண்டு,
உங்களுடைய ஆதரவுனால தான் நாங்கள் வந்து இந்த ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணதுலேருந்து நானூற்றி எண்பது கார்
நம்பினால் நாளை உண்டு.
நாங்களை காலையில் கடவுளை வேண்டுறதே எல்லாத்துக்கும் கார் கொடுக்கணுங்கிறது தான் நாங்கள் கடவுளை வேண்டுறோம். எல்லாருமே கார் வேணும். ஒவ்வொரு வீடு வீடு இருக்கிற மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் கார் இருக்கும்.
கைத்தாங்க ஜீவனுண்டு.
ரிஸ்கே இல்லாமல் கார் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் viswa cars வாங்க. Welcome to Viswa Cars, Viswa Cars, Viswa Cars.
மக்களை, நம்ம கோயம்புத்தூர் இருகூரில் அமைஞ்சக்கூடிய viswa cars தேடி வந்துருக்காங்க. பாருங்கள், எம்ஜிஆர் பாட்டெலாம் போட்டுக்கிறாங்க. நம்ம வர நேரத்தில் எங்கே இருக்குது? இங்கே தான் இருக்க மாட்டேங்குது. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
விஸ்வா கார்ஸுங்களா?
ஆமாங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
viswa cars பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா பேஜ் பார்த்து வந்தாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நாலு கார் தான் வச்சுருக்கீங்க. இவ்வளோ தான் இருக்குங்களா?
அண்ணா, இது முன்னாடி நிற்கிறது நாலு காரை பார்த்து நம்ம எடை போடாதீங்கண்ணா. பின்னாடி நாற்பது கார் நிற்கிதுண்ணா.
நாற்பது கார் இருக்குங்களா?
ஆமாண்ணா, இது சும்மா ட்ரைலர் தான்ண்ணா. பின்னாடி மெயின் பிக்சர் பின்னாடி இருக்குதுண்ணா. நான் பார்த்தீங்களா, நாற்பது கார் இருக்குது. முன்னாடி நாலு கார் மட்டும் தானே சொன்னீங்க.
அண்ணா இவ்வளோ இவ்வளோ கார் இருக்குண்ணா உங்களுக்குள்ள?
ஆமாண்ணா, நாற்பது கார் இருக்குதுண்ணா. பாருங்கண்ணா, ஃபர்ஸ்ட் வண்டி சாண்ட்ரோ நிற்கிது பாருங்க, ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாண்ணா.
எவ்வளோண்ணா பட்ஜெட்டு? ரெண்டு லட்சம் முப்பதாயிரம்.
ஆமாண்ணா, இது பாருங்க, ஒரு லட்சத்தி எண்பத்தையாயிரம் ரூபா தான் வேகனர்.